பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நாம் நினைத்ததும் வேண்டுவதும் கேட்பதும் கொடுக்கக்கூடிய தரக்கூடிய நிறைவேற்றக்கூடிய kanakkanpatti siddhar ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமிகள் சொன்ன பொன்மொழிகளாகும். ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். வாழ்க வளமுடன். நேர்மையாக கணக்கம்பட்டியான் நல்வரவு. தன்னலமற்ற உயர்வினை தந்து அளப்பரிய அருளையும் கொடுத்து சுயநலமற்ற அன்பை தர சத்குருவால் மட்டுமே முடியும். உங்கள் சுமைகளை இவ்விடத்தில் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக செல்லுங்கள். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நம்பிக்கையானவன்டா இந்த கணக்கம்பட்டியா. உனக்குள் நான், எனக்குள் நீ, நானே உனக்கு உண்மையான வழிகாட்டி. வெளியில தேடுறதை நிறுத்திட்டு உள்ளுக்குள்ள வெளிச்சத்தை பாருடா சாமி. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் இருக்கிறேன், அது போதாதா? மன்னிச்சிடணும்டா சாமி, மறந்துடணும்டா சாமி. மன்னித்து மறந்தால் இறைவன் நேரில் வருவான், இதயத்தில் குடியேறுவான்டா சாமி. அடே நானாடா நீ எட்டி உதைச்சா ஏழு ஊருக்கு ஏலம் போயிடுவடா. எதையும் நம்ம கிட்ட சொல்லிட்டு செய்யணும்லடா சாமி. பின்னால அது போச்சு இது போச்சுன்னா நாம என்னடா சாமி செய்யறது? நீ நடந்து செல்லும் பாதையில் என் அருள் உனக்கு துணையாக வரும். இங்க வந்து விழுந்து நின்னுட்டா என்ன ஏதுன்னு கேட்கணும்லடா சாமி. நீ எதை தேடி அலைகிறாயோ அது இங்கேயே கிடைக்கும். உப்பு மிளகா காரம் சும்மா கிடைக்குமாடா சாமி? பாடுபட்டாதான்டா சாமி கிடைக்கும். இந்த மண்ணுல பாடுபட்டு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கடா சாமி. நீ என்ன நினைக்க மறந்தாலும் நான் உன்னை நிழலா தொடர்ந்திருப்பேன்டா சாமி. மாரியம்மா டாக்டர் நான் தான், காவல்காரன் நான் தான், போலீஸ்காரன் நான் தான். என்னைக்கும் உன் குடும்பத்துக்கு நான் தான் காவல்காரன். இவன் ஏற விட்டு ஏனிய புடுங்குறவன்டா சாமி. இந்த மண்ணுல இருக்கணும்னா ஒழுக்கமா இருக்கணும்டா சாமி. இவன் கொடுக்காதத வேற யாரு சாமி கொடுக்க முடியும்? என்ன நாடி வருபவர்க்கு மனம் போல் வாழ்வு மலரும். என்னிடம் வந்தவன் பாடுபட்டு முன்னேறுவான் சாமி. உனக்கு நானே உண்மையான வழிகாட்டி. நீ அதிகமா கவலைப்படும் விஷயத்திலிருந்து உனக்கு தீர்வு கிடைக்க போகுதுடா சாமி. கணக்கம்பட்டிக்கு வந்தா பாடுபடணும்டா சாமி. சும்மா உக்காந்தா மண்ணு கெட்டு போகணும்டா. எந்திரிச்சு போக சொல்லுடா சாமி. எல்லா உசுருக்குள்ளையும் நாம தாண்டா சாமி இருக்கோம். இந்த நடத்தை படிப்புக்கு இதுவரை யாரும் வரலடா சாமி. விடியும் என்றிரு, விடியும் சாமி. வீட்டை சுத்தம் பண்ணி சுண்ணாம்பு அடிச்சு வச்சாதான் மனுஷ பைய குடியிருக்க முடியும். அது மாதிரி மனசு சுத்தமா வச்சாதான்டா நாம வந்து குடியிருக்க முடியும்டா சாமி. சாமி, ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, யாரையும் குறை பேசக்கூடாது. கோம்பப்பட்டி ஆம்பளை சொல்றேன், ஆமா.
ஊரார் கணக்கு நூத்துக்கு நூறு, கணக்கம்பட்டியான் கணக்கு நூத்துக்கு நூத்தி பத்து. உலகத்தை உள்ளங்கையில் நெல்லிக்காய் போல் அடக்கி வச்சிருக்கோம்டா சாமி. இவன் ஏழு படிக்கட்டுக்காரன்டா சாமி. மனுஷன மனுஷன் கும்பிடாதடா சாமி. நிமிந்து நெல், நேர்வழியில் நடந்து போடா சாமி. நல்லவனோ கெட்டவனோ நீ நாணயமா நடந்துக்கடா சாமி. உனக்கு தகுந்த ஆள் வந்தா பேசு, கேளு, வாங்கு. எனக்கு தகுந்த ஆள் வந்தா பேசு, வாங்கு, கேளு. அடே, இவன் பதினாலு கணத்த மேட்டுக்கு சொந்தக்காரண்டோய். நீ நடந்து செல்லும் பாதையில் என் அருள் உனக்கு துணையாக வரும். kanakkanpatti siddhar ஓம் ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமிகளை அனைவரும் வணங்கி வாழ்வில் அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற பக்தியுடன் Srinath Bhakti Media. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.